சவுக்கண்ணே வெளியில வந்துட்டாரு, சவுக்கு மீடியாவும் வெளியில வந்துருச்சு. அவர் முன்னாடி வந்தாரு, மீடியா பின்னாடி வந்துச்சு. மீட் எடுத்துட்டாங்க. மொதல் இன்டர்வியூவை கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க. அதுல அண்ணன் கிட்டத்தட்ட எந்த ரேஞ்சுக்கு போயிட்டாருன்னா, உண்மைன்றது மரணம் மட்டும்தான். என்னடா திடீர்னு சாமியார் மாதிரி பேசுறாரு இல்லவா, பயங்கரமா அந்த அளவுக்கு ரொம்ப வெறுத்து போய் உட்கார்ந்துருக்காரு. ஏன் அப்படின்னா, அவருக்கு இருந்த ஒரே ஒரு வருத்தம், அவர் தூக்கி உள்ள போட்டதெல்லாம் அவருக்கு வருத்தம் இல்லை. ஏன்னா அது அவருக்கே நல்லா தெரியும், கண்டிப்பா நம்மளை தூக்குவாங்க அப்படின்ட்டு அவருக்கு கன்ஃபார்மாவே தெரியும். ஆனா தூக்குனதுக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி தூக்குறப்ப எல்லாம் அண்ணனுக்காக பயங்கரமான சப்தம் வந்துச்சு. அதாவது இந்த அரசியல் கட்சிக்கிட்டே இருந்து மட்டும் இல்லாம சக யூடியூபர்ஸ் உண்மையிலேயே, அதாவது அவர் ஃபீல்டில் இருக்க எல்லாருமே அவருக்கு, ஏன்னா அவருக்கு இன்னைக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்கும் இருந்துச்சு. ஏன்னா பிரச்சனை பேசுறது இல்லை, என்ன பேசுறதுன்றதுல பிரச்சனை இருக்குது. அதனால யாருமே வந்து அவரை விட்டு கொடுக்காம பேசினாங்க. அது வந்து தப்பு, அது பண்ண அரெஸ்ட் வந்து தப்பு, பேசுனா தூக்கி உள்ள போடுவியா அப்படின்ட்டு. ஆனா இந்த விஷயத்துல எங்கேயுமே அந்த டிஸ்கஷன் ஓடவே இல்லை. இன்னும் சொல்ல போனா சப்போர்ட் பண்றவங்க கூட பட்டும் படாம தான் பேசினாங்க. அது தப்பு, பட் எதையுமே வந்து நாம உறுதியா சொல்ல முடியாது. ஆனா சில பேர் ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிச்சாங்க. எப்படின்னா, வாங்கியிருப்பாப்புலப்பா, சும்மாவா இருக்கு, 10வது ஃப்ளோரு 15வது ஃப்ளோர்ல வீடு வாங்கி கொடுத்துருக்காப்புல, எங்கேயும் எதுவும் உழைச்சி சம்பாரிச்ச காசுல உடனேவே வாங்கி கொடுக்க முடியும்? அது இப்பதானே ஆரம்பிச்சாப்புல, ஏற்கனவே வந்ததெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி உட்கார்ந்துருந்துச்சு. அவர் என்ன பெரிய பண்ணையாரா, ஜமீன்தாரா, இல்லை சமஸ்தானத்துக்கு வந்து ஏதாச்சும் வந்து ராஜாவா, அவங்க ஃபேமிலி என்ன பெரிய இந்த ஃபேமிலியா கேட்டாங்க. அவங்க கேட்டதுல ஒரு நியாயம் உண்டு. ஏன் அப்படின்னா, இவ்வளோ காசு திடீர்னு, அதான் ஒண்ணுமே இல்லாம என்னதான் நீங்க பண்ணாலும் நீங்க வந்து ஒரு யூடியூபர், வெறும் யூடியூபர். இந்த இவர் ஒருத்தர் பயங்கரமான யூடியூபர் ஒருத்தர் இருப்பாப்புல இல்ல, இந்த இப்ப கூட இந்த கத்திக்கிட்டுலாம் போனாங்கல்ல, அவங்க கூட இவ்வளவு சம்பாதிப்பாங்களான்றது தெரியல. அவங்க வீசுல அண்ணன் வீசுலாம் வந்து லட்சக்கணக்கில் போகும், அவங்க வீசுலாம் வந்து மில்லியன் கணக்கில் போகும். ஒரு வீடியோ இறக்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து 50 மில்லியன் 60 மில்லியன் அப்படித்தான் வந்து போகணும். இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே பெரிய யூடியூபர் அப்படின்னா அதான் இந்த ஃபீல்டில் துருவரத்தி. அதுக்கப்புறம் இந்த தேஷ் பக்துன்னு ஒருத்தர் இருப்பான், அப்புறம் திங்க் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பான். இந்த மாதிரி பெரிய நார்த் இந்தியன், ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆடியன்ஸ் தெரியும், அவங்க பெரிய இதெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு வந்து அந்த ஒயிட் ஆடியன்ஸ் உண்டு. அவங்களுக்கு ஈக்குவலா அண்ணன் சம்பாதிக்கிறான்ற ரேஞ்சுக்கு தான் அண்ணன் இப்ப சொல்லியிருக்காரு. அதுதான் வந்து பிரச்சனை. ஏன் அது அவருக்கு அண்ணனுக்கு என்ன மன வருத்தம்னா, இவ்வளவு தூரம் நியாயத்துக்காக நான் எதிர்த்து போராடுறேன், அதாவது திமுகவை எதிர்க்கிற ஒரே ஒரு துணிச்சலான ஆளு நான் ஒருத்தன் தான், என்னைய தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, உங்களுக்கு எதிர்க்க தான் துப்பு இல்லை, எனக்காக வந்து சப்போர்ட்டுக்கு கூட வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை. அவருக்கு என்னன்னா என்னையே வந்து சப்போர்ட் பண்ண முடியல, எனக்காகவே நீ பேச மாட்டேன்ற. ஏன்னா ஊரறிஞ்ச நாடறிஞ்ச ஒரு யூடியூபர் நான்.
என்னையே தூக்கி இப்படி வைக்கிறப்ப தமிழக அரசியல் களம் எவ்வளவு பரபரப்பா இருந்திருக்கணும். இந்த நான் இல்லாத இந்த 2 வாரமும் எனக்கு என்னாச்சு, நான் என்னோட கேஸ் அப்டேட் என்ன, என்னைய தூக்கி என்ன உள்ள வச்சாங்க, சிறையில எனக்கு என்ன நடந்தது, இதெல்லாம் வந்து வெளியில பேசியிருக்க வேண்டாமா? சொல்ல போனா 14 நாள் மறந்துட்டாங்க. சில பேருக்கு அவர் திரும்ப வெளியில வருவாருன்ற அந்த நம்பிக்கையும் கிடையாது. உண்மை. ஏன்னா கேஸ் ஒருவேளை ஸ்ட்ராங்கா போச்சு. இப்பயுமே அண்ணன் ஜாமீன்ல தான் வந்திருக்காரே தவிர அந்த கேஸை அதை வந்து ஸ்குவாஷ் பண்ணல. அதான் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்து நீங்க வெளில போங்க. ஏன் அப்படின்னா இவரால் வந்து அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, கேஸ் போட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எந்த விதமான ஒரு மிரட்டலோ எந்த விதமான ஒரு இதுவோ இருக்காது அப்படின்றதுல நீதிபதிகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்பியிருக்காங்க. அதனால வெளியில வந்துட்டார். இப்ப அண்ணன்கிட்ட ஒரு கேள்வி, அண்ணன் திமுகவோட தில்லு முள்ளுகளை எதிர்த்து பேசுறார். உண்மையில அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது, அதுக்கு தனி தைரியம் வேணும். அந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு இன்னொருத்தன் வருவானான்றதும் தெரியல. ஏன்னா ஒத்தாளா உட்காந்து மொத்த நெட்வொர்க்கையும் போட்டு தள்ளிட்டு இருக்காப்புல. அப்புறம் அண்ணன் ஒரு ஆளா போயிட்டு எல்லா இடத்துலையும் ஆராய்ஞ்சு எடுத்து வர்றாருன்னா கிடையாது. அங்க இருக்கிறவங்க அங்க வந்து பண்றதெல்லாம் வந்து பங்கு வராதவங்க, பங்கு தராதவங்க, இவங்களெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு சில குரூப் எல்லாம் இருக்கும். சில நேரங்களில் ரொம்ப நல்லவங்களும் இருப்பாங்க. ஆனா நல்லவங்க அண்ணன் கூட கான்டாக்ட்ல இருப்பாங்களா அப்படின்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அது எல்லாமே இருக்குன்னு வைங்களேன். அண்ணன் இருந்தாலும் அந்த நெட்வொர்க்கை எப்படியோ டேப் பண்ணி, ஏன்னா 15-20 வருஷம் பேக்ரவுண்ட்ல இருக்கு, அதெல்லாம் பண்ணி தான் இதே வேலையா இருந்து போட்டு கொடுத்து போட்டு கொடுத்து, அதாவது எங்கெங்க யார் யாரை கவனிக்கணுமோ அதையெல்லாம் கவனிச்சு அதுக்கப்புறம் தான் இன்ஃபர்மேஷனை வாங்குறாரு. சில பேர் இவர் மூலியமா வந்து அவங்க நினைச்சதை வந்து சாதிச்சுக்கிறாங்க. பழி வாங்குறது வேற எதுவும் கிடையாது. எனிகோ அதுல உண்மையெல்லாம் வெளியில வருதுன்னு வைங்களேன். ஏன்னா எந்த ஒரு உண்மையும் இதுவரையும் யாரும் எதிர்க்கல. அதே நேரத்தில் எனக்கு இன்னொரு கேள்வி, அண்ணன் உண்மையைத்தான் சொல்றாருன்னா இவங்க அத்தனை பேரும் இந்நேரம் உள்ளதான் இருக்கணும். ஏன்னா எப்படா எதுடா ரீசன் கிடைக்குன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க மேல. இடி, இன்கம் டேக்ஸு, இந்த சிபிஐ எல்லாமே வந்து ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா? அண்ணங்கிட்ட இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தா இவங்க யாருமே வந்து வெளியில இருக்க மாட்டாங்க, அத்தனை பேரும் உள்ளதான் போயிட்டு உட்கார்ந்துருக்கணும். ஏன் அதையும் பண்ண மாட்டேன்றாங்கன்றது தெரியல. இல்ல இன்னொன்னு கூட பண்ணலாம். இப்ப நீதித்துறை மேல இவ்வளவு நம்பிக்கை இருக்கிற அண்ணன் ஒரு பேச்சுக்கு பேசிவிட்டு இந்த விஷயத்த நான் நீதிமன்றத்தில் கொண்டு போய் வைக்கிறேன், இல்ல அவரால் முடியல அப்படின்னாலும் அவருக்கு வேண்டியவங்க இருக்காங்க இல்லையா, ஐயா பழனிசாமி இருக்காரு. உண்மையில ஐயா பழனிசாமி அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர்கிட்ட சொல்லி இந்த கேசுகளை போடுங்க, இந்த ஆதாரங்களை கொண்டு போய் கொடுங்க, இவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, நீங்க ஈஸியா ஜெயிச்சிடலாம். இவங்க மேல கேஸ் இருந்துச்சுன்னா இவங்களால வந்து இறங்கி போட்டியே போட முடியாதுல்ல. ஒரு எஃப்ஐஆர் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, அவங்க மேல வந்து குற்றச்சாட்டு இருக்கு, அதை உறுதிப்படுத்த முடியாம இதை வந்து அவங்க போட்டியும் போட முடியும். அதையும் ஏன் அதையும் பண்ண மாட்டேன்றான்னு தெரியல.
அப்புறம் தமிழ்நாட்டில் திமுக மட்டும்தான் கொள்ளையடிச்சது, திமுக கொள்ளை அடிக்கல அப்படின்னு யாருமே சொல்லலை. அவங்க உத்தமைங்க அப்படின்னு யாரும் ஒத்துக்கலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஊக்கம் கிடையாது யாரும். இங்க நல்லா அடிச்சு தூக்குறாங்க. ஆனா ஆப்போசிட்ல அதிமுக ஒண்ணுமே தெரியாது, பச்சை புள்ள, வெறும் தண்ணியை குடிச்சு தான் படுத்து கிடக்குறாங்க நைட்டு பூரா. அதிமுக யாரு ஏழை இல்ல, அதிமுக யாரு பரம்பரை பணக்காரன் இல்ல, பெரிய தொழில் ஃபுல் டைம் வந்து வேற ஏதாவது தொழில் பண்றாங்க அவங்க அந்த கட்சியில பெரிய லெவல்ல இருக்காங்க. ஒண்ணும் இல்லை. ஐயா பழனிசாமி மேல ஹைவே ஊழல் இருக்கு, டெண்டர் ஊழல் இருக்கு. அண்ணன் வேலுமணி மேல நம்ம இந்த நகராட்சி அந்த லைட்டு பல்பு வாங்கின ஊழல்லாம் வந்து குப்பைத்தொட்டி ஊழல்லாம் நிறைய இருக்கு. விஜயபாஸ்கரன்னு குட்கா ஊழல் இருக்கு. நம்ம போக்குவரத்து அமைச்சர் இருந்தவர் விஜயபாஸ்கர், அவர் மேல ஊழல் இருக்கு. நம்ம ராஜேந்திர பாலாஜி அண்ணன் அவர் மேல ஊழல் இருக்கு. யாரு மேல இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்க? எந்த அதிமுக அமைச்சர் ஒண்ணுமே இல்லாம சுத்தபத்தமா இருக்க சார்? ஆட்சியிலே இல்லாதவங்க மேல அவ்வளவு ஊழல் இருக்கு சார். நிறைய இடத்துல காசை வாங்கிட்டு உட்கார்ந்து இருந்திருக்காங்கன்றாங்க. அதாவது நம்ம கிட்ட இருக்க காசை ஆட்டையை போட்டு அவங்களுக்கு ஆட்டையை போடுறாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது இந்த மாதிரி பவர்ஃபுல் பிளேஸ்ல இருக்கிறவங்க. அட்லீஸ்ட் இவங்களாவது ஆட்சியில இருந்தவங்க, ஆட்சியிலே இல்லாதவங்களாம் பல இடங்களை வச்சிருக்காங்க. அவங்கள பத்தி எல்லாம் ஏன் பேச மாட்டேன்றோம்? அதெல்லாம் விட்டு ஆட்சியில இல்லை, இப்ப அவங்க இல்லப்பா, அடிச்சது உண்மை, இப்ப அவங்க இல்லை, அதனால அவங்க அடிச்சது இல்லைன்னு ஆயிடுமா? இல்லை அவங்க நல்லவன் ஆயிடுவேன் இல்லப்பா? கேட்கற தெரியல. அதையெல்லாம் சேர்த்துல பேசணும். மக்களுக்காகத்தானே பேசுறீங்க? இல்ல மக்களுக்காகத்தானே பேசுறீங்க. மக்களுக்காக பேசுறப்ப எல்லாத்தையும் பேசணும்ல. யார் யார் எவ்வளவு என்னென்ன பண்ணியிருக்காங்க. அண்ணன் பேசுறது யாரையோ ஒருத்தரை காப்பாத்தி யாரையோ ஒருத்தர் பண்றதையெல்லாம் மறைச்சு யாரையோ ஒருத்தரை வந்து அமுக்கணும், ஒருத்தனை குழியில தள்ளணும், ஒருத்தனை வந்து ஏணியில ஏற்றி விடணும். அதுக்கு இவன் பண்ணதெல்லாம் மறைச்சிடலாம், இவன் செஞ்சதெல்லாம் திறந்து காட்டிடலாம். அப்படித்தானே இருக்கு. ரெண்டாவது அண்ணனே அவர் வாயால சொல்லியிருக்க 50 லட்சம் ரூபாய், 50 lakhs நான் வந்து அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணியிருக்கேன் டேக்ஸ். எனக்கு உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கு தான் அந்த யூடியூபர்ஸ் எல்லாம் எடுத்தது. அட்வான்ஸ் பேமெண்ட் 50 லட்சம் ரூபா யாரா கொடுப்பா? அப்படி என்ன தொழில் தான் யூடியூப்காரன் மிரண்டு போய் 50 லட்சம் ரூபா நானா கொடுத்தேன் பாப்பா? 50 லட்சம் ரூபானா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மாசத்துக்கு வந்து ஒரு 5 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு. ஏன்னா அட்வான்ஸ் டேக்ஸ் பேலன்ஸ் இன்னும் கட்ட வேண்டியது இருக்கு. ஒரு மாசத்துக்கு 5 லட்ச ரூபா டேக்ஸ் கட்டுறாருன்னா மாசத்துக்கு 50 லட்ச ரூபாய் வருமானம் வருது உங்களுக்கு. 50 லட்ச ரூபா வருமானம் வந்தால் 12% டேக்ஸுப்பா. இதுல வந்து கொஞ்சம் கூடன்னு கூட நினைக்கிறேன். 12% டேக்ஸ் போட்டாலுமே ஒரு மாசத்துக்கு 50 லட்ச ரூபா வருமானம் வருதா யூடியூப் சேனல்ல? இல்லை எனக்கு தெரியல. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 4 லட்சம் வியூஸ் போகுதுன்னு வச்சுக்கலாம். ஆவரேஜாக 4 லட்சம் வியூஸ், ஒரு 1 கோடி வியூஸ் போகுதுன்னு வச்சுக்கோமே. ஒரு பேச்சுக்கு 1 கோடி வியூஸ் போகுது ஒரு மாசத்துக்கு ஆவரேஜாக 1 கோடி வியூஸ் போகுது அப்படின்னா அதிகபட்சம் போனோன்னா ஒரு ஒரு $30,000 வச்சுக்கோமே, 1 கோடி வியூஸ் அண்ணனுக்காக அதுவும் $30,000 ரொம்ப அதிகம். $30,000 வச்சுக்கோ. $10,000ன்றது வந்து கிட்டத்தட்ட வந்து இன்ன ரேஞ்சுக்கு வந்து ஒரு 9 லட்சம் ரூபாய். $30,000 அப்படின்றது வந்து 27 லட்சம் ரூபாய். இந்த 27 லட்சம் ரூபாயில வந்து அதுக்கு அவரோட செலவுகள், போக்குவரத்து இது எல்லாம் போக, ஆனால் இந்த 27 லட்சம் ரூபாய் வருமானம் தான் வச்சுக்கோங்களேன். அண்ணன் வேற எந்த எக்ஸ்ட்ரா ஆடும் உள்ளுக்குள்ள போறது கிடையாது, ப்ரொமோஷன்ஸ் எதுவும் பண்றது கிடையாது. ஒரு 27 லட்சம் ரூபா, நான் சொல்றது ரொம்ப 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 அதிகம். ஒரு மாசத்துக்கு 27 லட்சம் ரூபான்னா அண்ணன் கட்டக்கூடிய அந்த இதுன்றது வந்து டாக்ஸுன்றது வந்து 2 4 ஆமா 5 லட்ச ரூபா வருது. அப்போ அவ்வளோ வருமானம் வருது அண்ணன்கிட்ட. இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் காட்டிலும், ஏன்னா ஏற்கனவே இருந்ததெல்லாம் சீஸ் பண்ணிட்டாங்க. எந்த அளவுக்கு அப்போ இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. ஒரு பேச்சுக்கு நான் சொல்றது ரொம்ப அதிகம். நீங்க வருமானம் பண்றது, நீங்க மிரட்டலை அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து தெரியல. அதான் ஒண்ணுமே எவிடன்ஸ் இல்லாதவன் சும்மா போறவனே மிரட்டி காசு வாங்குவான். எல்லாத்தையும் கையில வச்சிருக்கவன் எவ்வளவு வாங்குவாங்க? அந்த வாய்ப்பு அந்த அளவுக்கு பைத்தியக்காரனா நீங்க இல்லவே இல்லை இல்லை. அதாவது நீங்க செய்யறது அதை திமுகவை எதிர்க்கவே இல்லைன்னு சொல்றவ இல்லை, திமுக மட்டும் எதிர்த்துட்டு இருக்கீங்க. மக்களுக்காக நல்லது செய்யறன்ற பேர்ல நீங்க இன்னொரு இடத்துல அதை பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டாவது, ஒரு மாசம் நான் அதாவது இந்த வருஷத்துக்கு 50 லட்ச ரூபா கட்டுறேன், நான் போயிட்டு 1 லட்ச ரூபா வாங்கணும். ஏன் வாங்குறவன் இருக்கானே, வாங்க மாட்டானே? என்ன 1 லட்ச ரூபா சும்மா வருது? 1 லட்ச ரூபா கொடுத்தா வேண்டாம்னு சொல்லுவாங்களா? இல்லை 10 லட்ச ரூபா வாங்குவியா, அதை ஒத்துக்கோமா? நான் 50 லட்ச ரூபா கட்டுறேன், நான் 10 லட்ச ரூபா ஒருத்தன் அடிச்சு வாங்கினேன் அப்படி சொன்னா உங்களுக்கு அதுல ஏதாச்சும் தரக்குறைவாகி போச்சா உங்களுக்கு? தெரியல. இருந்தாலும் அண்ணனோட வருகை ரொம்ப அவசியம். இனிமேலாவது கொஞ்சம் பார்த்து. ஆனால் இந்த கேஸ் இப்பெல்லாம் முடியாது, வெறும் சிவில் கேஸ் தானே, கிரைம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அண்ணனோட ஸ்டாண்டு வந்து டபுள் ஸ்டாண்டர்டாக இல்லாமல் ஒரு தராசுல இருக்கிற ஒரு முள்ளு மாதிரி ஸ்டெடியாக இருக்குது அப்படின்னு எத்தனை பேர் நம்புறீங்க? நன்றி.